Vikatan நேயர்களுக்கு வணக்கம். சத்யாவோட இணைஞ்சு ஸ்போர்ட்ஸுக்குனும் தொடர்ச்சியாக நிறையா ப்ராஜெக்ட்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் முக்கியமானது பாரிஸ் பாராலிம்பிக் சமயத்தில் நம்ம ஒரு குவிஸ் காம்படிஷன் நடத்தியிருந்தோம் சத்யாவோட இணைஞ்சு. ஸோ அதில் குவிஸ் காம்படிஷனில் நமக்கு சோசியல் மீடியாவில் நிறைய வரவேற்பு கிடச்சிருந்துச்சு. ரீச்சாக மட்டுமே நம்ம ஒரு 4 மில்லியனை எட்டியிருந்தோம். இம்ப்ரெஷனாக ஒரு 10 மில்லியனை எட்டியிருந்தோம். என்கேஜ்மெண்ட்டாக 1 மில்லியனை நம்ம எட்டியிருந்தோம். ஸோ அந்த குவிஸ் காம்படிஷனில் டாப் 3 இடங்களை பிடிச்சவங்களுக்கு இன்னைக்கு நம்ம பரிசுகளை கொடுக்க இருக்கிறோம். என்ன பரிசுகள்னு பார்த்தோன்னா, சாம்சங் மொபைல்ஸ் முதல் பரிசை பெற்றவங்களுக்கு 20,000 மதிப்புள்ள சாம்சங் மொபைலும், இரண்டாவது பரிசை வென்றவங்களுக்கு 15,000 மதிப்புள்ள சாம்சங் மொபைலும், மூணாவது பரிசை வின் பண்ணவங்களுக்கு 10,000 மதிப்புள்ள சாம்சங் மொபைலும் கொடுக்க இருக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு கான்டெஸ்ட்டும் நடத்தியிருந்தோம். ஆகஸ்ட் 19ஆம் தேதி வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டேயை முன்னிட்டு சத்யாவோட இணைஞ்சு விகடனும் இணைஞ்சு மொபைல் ஃபோட்டோகிராஃபி கான்டெஸ்ட் ஒன்று நடத்தியிருந்தோம். அதில் ஜெயிச்ச ஒரு 10 பேரும் இப்போ வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம வந்து பரிசுகளை வழங்க இருக்கிறோம். அவங்களுக்கும் 10,000 மதிப்புள்ள சாம்சங் மொபைல் வழங்கப்பட இருக்கு. ஸோ அந்த பரிசளிப்பு விழாவில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். வெற்றி பெற்றவங்களுக்கான பரிசை கொடுக்கறதுக்காக நம்ம கூட director of Sathya agencies mister Jackson அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. வணக்கம் சார். வணக்கம். ஸோ முதல்ல நம்ம குவிஸ் காம்படிஷன் பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் அப்போ நடத்தியிருந்தோம். அந்த குவிஸ் காம்படிஷனில் முதல் பரிசை பெற்றவங்களும் இரண்டாவது பரிசை பெற்றவங்களும் தவிர்க்க முடியாத காரணங்களால் இங்கே வர முடியல. ஆனால் மூணாவது பரிசை பெற்றிருந்த ஆனந்தராஜ் இங்கே இருக்கிறாரு நம்ம கூட. ஸோ அவர் 10,000 மதிப்புள்ள சாம்சங் மொபைலை வெற்றி பெற்றிருக்கிறாரு. ஸோ அவரை வரவேற்கலாம். ஆனந்தராஜ். ஸோ வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டேயை முன்னிட்டு சத்யாவும் விகடனும் இணைஞ்சு ஒரு மொபைல் ஃபோட்டோகிராஃபி கான்டெஸ்ட் நடத்தியிருந்தோம். அதில் மட்டுமே நமக்கு 25,000 ரீச் கிடச்சிருந்துச்சு. 5,000 என்ட்ரிஸ் வந்து வந்துருந்துச்சு. ஸோ அதில் இருந்து சிறப்பாக ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்து அனுப்பினவங்களுக்கு பரிசு கொடுக்க இருக்கிறோம். ஸோ அதில் 10 பேர் வந்து தேர்வு செஞ்சுருக்கிறோம். ஸோ அதில் ஜெயிச்சவங்க இப்போ பரிசு கொடுக்கிறாரு மிஸ்டர் ஜாக்சன் அவர்கள். தீனதயாளன், கிருபாகர், பிரணவ் செல்வகுமார், ஸ்ரீமதி, நிதிஷ், கருணாகரன், சத்யாவோட Vikatan இணைஞ்சு பண்ண கிளிக் அடிங்க பரிசை பிடிங்க அப்படிங்கிற அந்த கான்டெஸ்ட்ல வின் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ எப்படி இருக்கு, எப்படி இந்த கான்டெஸ்ட்ல முதல்ல பங்கேற்றீங்க நீங்க?
விகடனுக்கு ரொம்ப நன்றி. ஃபேஸ்புக் போஸ்ட் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டேக்கு. அண்டு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு அப்ரிஷியேஷனை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஸோ என்ன ஃபோட்டோ எடுத்தீங்க, எப்படி வின் பண்ணீங்க?
நான் இன்ஸ்டாகிராமில் பேஜ் வச்சுருக்கேன். அண்ட் இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ ஒரு மெரினாவில் எடுத்த ஒரு பிக்சர் வந்து நான் விகடனுக்கு அனுப்பியிருந்தேன். ஸோ அந்த பிக்சருக்காக தான் ப்ரைஸ் கிடச்சிருக்கு.
ஆன்லைனில் தான் பார்த்துருந்தேன், இன்ஸ்டாகிராமில். என்னோட ஃபோட்டோ வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வீடூர் டேம் அப்படிங்கிற ஒரு ஈவினிங் ஒரு சன்செட் டைமில் வந்து ஒரு ஆட்டு கூட்டத்தை வந்து மேய்ச்சிட்டு போகிற ஒரு வயசான ஒருத்தவங்களோட இயற்கையாக அமைஞ்சது அந்த காட்சி. நான் அதை படம் பிடிச்சேன்.
ஃபோட்டோகிராஃபி இன்ட்ரெஸ்டாக உண்டா உங்களுக்கு?
ஆமாம், நான் ட்ராவல் ஃபோட்டோகிராஃபர் தான். விகடனில் என்னோட ஆர்டிக்கல் வந்து 2 இயர்ஸ் பேக் வந்துருந்துச்சு. ஃபோட்டோகிராஃபராக நான் இதுக்கு முன்னாடி நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கேன் விகடனுக்கு. Vikatan மூலயமா திரும்பவும் எனக்கு இப்போ ரெக்கக்னேஷன் கிடைக்கிறது ரொம்ப ஹாப்பி.
உங்களோட நண்பர் ஜோசப் அவர் வின் பண்ணி இருக்கிறாரு. அவர் வர முடியல அப்படிங்கிறதுக்காக நீங்க பரிசம் வாங்கியிருக்கிறீங்க. ஸோ எப்படி இருக்கு உங்க நண்பர், எப்படி போட்டோகிராஃபில் இன்ட்ரெஸ்ட்லாம் உண்டா அவருக்கு?
ஆமாம், அவர் எனக்கு ஒரு 10 வருஷமாக தெரியும். ஸோ அவரை பார்த்து தான் நானும் இன்ஸ்பயர் ஆகி ஃபோட்டோகிராஃபிக்குள்ளேயே வந்தேன். ஸோ அவர் பிகினர்லாம் சொல்ல முடியாது, is a pro actually. So அதனால is an inspiration and guide to me. So our win பண்ண ப்ரைஸ் வந்து நான் வாங்குறது எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன போட்டோ எடுத்து அனுப்பிச்சார் பார்த்துருப்பீங்க?
யா, அது வந்து தூத்துக்குடியில் வந்துட்டு அந்த பவர் பிளான்ட் வந்துட்டு கடலோரம் இருக்கும். ஸோ அது ஒரு சில்வெட் மாதிரி எடுத்திருப்பாரு. ஸோ அந்த பொல்யூஷன் அதெல்லாம் காட்டுற மாதிரி ஒரு நல்ல பிக்சர்.
நீங்க Vikatan ஃபாலோ பண்றது உண்டா?
எஸ், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன்.
Sathya பர்ச்சேஸ் பண்றது உண்டா?
அண்ட் இந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது வந்துட்டு ஆர்டிஸ்ட்க்கு வந்து ரொம்ப நல்லது. And keep supporting and encouraging talents.
Sathya experience எப்படி இருக்கு, கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு, ப்ராடக்ட்ஸ்?
லைக் ப்ராடக்ட்ஸ்லாம் சொல்றீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே வந்தவொடனே ஒரு 10 மினிட்ஸ் நான் அந்த டிவிஸ் அந்த ஷோரூம்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருக்கு ஆக்சுவலி, நல்லா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க ஷோரூம்.
உங்களோட தம்பி அப்படின்னு நினைக்கிறேன், அவர் வின் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு பதிலாக நீங்க பரிசு வாங்குறதுக்கு வந்திருக்கிறீங்க. ஸோ எப்படி அவர் இந்த கான்டெஸ்ட்ல கலந்துக்கிட்டாரு, என்ன போட்டோ எடுத்தாரு?
ஆக்சுவலாக அவர் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஃபோட்டோகிராஃபியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாப்புல. அவர் எடுத்த ஃபோட்டோ வந்து எங்களோட நிலம் தான். ரொம்ப பெருமையாக இருக்குது அந்த ஃபோட்டோவுக்கு பரிசு கிடைச்சது.
Vikatan சத்யாலாம் ஃபாலோ பண்றீங்களா? சத்யால பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்களா?
கண்டிப்பாக. எங்கள் ஊரில் ராமநாதபுரம் நாங்கள் ஆக்சுவலாக எங்கள் ஊரில் உள்ள சத்யாவில் தான் லாஸ்ட்டாக நாங்கள் டிவிலாம் வாங்கினோம். அதெல்லாம் நல்லா இருக்குது, சந்தோஷமாக.
Vikatan ஃபாலோ பண்றது உண்டா?
ஆமாம், எப்போவுமே Vikatan ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம். அதுவும் அந்த டெய்லி யூடியூப்பில் வர எல்லா வீடியோஸும் மோஸ்ட்லி பார்த்துருவோம் விகடனில்.
இல்ல.
புதுக்கோட்டை பக்கத்தில் பொன்னமராவதின்ற ஒரு ஊர் பக்கத்தில். ஸோ அங்கே சன்செட்டுக்கு போகிறது பழக்கம் உண்டு. அப்போ எதாச்சியாக ஃபோனில் எடுத்த கிளிக் வந்து என் ஃப்ரெண்டு சொல்லி அப்புறம் நான் அனுப்பிச்சேன். ஸோ அதை செலக்ட் பண்ணி அதில் வின் பண்ணியிருக்கேன்.
ஃபோட்டோகிராஃபி இன்ட்ரெஸ்ட் உண்டா உங்களுக்கு?
ஆமாம், நான் ப்ரொஃபஷனலாக ஒரு ஃபோட்டோகிராஃபர், சினிமாட்டோகிராஃபர். ஸோ ஃபிலிம் மேக்கிங்கில் இருக்கேன். ஸோ இது சைட் பை சைடு நான் ஃபோட்டோகிராஃபர்.
சத்யால பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்களா? விகடனை ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்களா?
ஆமாம், Vikatan தெரியாமல் ஆள் இருக்க முடியாது. ப்ளஸ் ஃபோட்டோ ஜேர்னலிசம் அந்த மாதிரிலாம் ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் எடுக்கிறது உண்டு. ஸோ Vikatan ரொம்ப வருஷமாக இது பண்ணிட்டு இருக்கதா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். அம்மாலேருந்து எல்லாரும் படிப்பாங்க. ப்ளஸ் Sathya அடிக்கடி வர்றது, ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வாங்கணுன்னா
எப்படி கலெக்ஷன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு.
இந்த கான்டெஸ்ட்டை வந்து இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தோம். இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு எங்களோட ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்திருந்தோம். அது என்னென்னா, ஒரு ஹில்லுக்கு மவுண்டன்ஸ் கீழே ஒரு வாட்டர் ஃபால், அதில் வந்து ஒரு போட் இருக்கா மாதிரி. ஸோ அதை எடுத்தது வந்து ஐஃபோனில் எடுத்தோம். ஸோ அப்படி தான் அந்த பார்த்து என்ரோல் பண்ணோம். இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு அப்புறம் அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணோம்.
இப்போ பரிசு வின் பண்ணியிருக்கிறீங்க, எப்படி இருக்கு?
இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much.
Sathya பார்த்துருக்கீங்களா? முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்களா?
நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
விகடனில் படிச்சிருக்கிறீங்களா?
படிச்சிருக்கோம். Vikatan படிக்காம சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு இருக்கோம்.
பிரணவ், மோகன்குமார். நம்ம கூட director of Sathya agencies mister Jackson அவர்கள் இருக்கிறாரு. அவர்கிட்ட பேசலாம் வாங்க. ஸோ சத்யாவும் விகடனும் இணைஞ்சு தொடர்ச்சியாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக ஸ்போர்ட்ஸ் விகடனோட நிறையா தொடர்ச்சியாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்படி இருக்கு சார் இந்த பயணம்? இந்த பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் குவிஸ் எப்படி போயிருந்துச்சு உங்களுக்கு?
வணக்கம், நான் சத்யாலேருந்து ஜாக்சன் பேசுகிறேன். நாங்கள் விகடனோட தொடர்ந்து பயணம் செஞ்சுட்டே இருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் பண்ணோம், ஐபிஎல், அதுக்கப்புறம் இப்போ பேரா ஒலிம்பிக் பண்ணியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மூலியமாக எங்கள் ஆடியன்ஸ் மூலியமாக ஈஸியாக ரீச் பண்ண முடியுது. அவங்களுக்கு ஒரு காம்படிஷன் மாதிரியும் இல்லாமல் ஒரு கனெக்ட் பண்ண முடியுது, ஃபேமிலி கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த வின்னர்ஸை கூப்பிட்டு அவார்ட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஸோ வின்னர்ஸ்க்கெல்லாம் மொபைல் ஃபோன் தான் கிஃப்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ யங்ஸ்டர்ஸ்ட்டை ரீச் பண்ணுற வகையில் அந்த பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் Sathya சார்பில் என்னென்ன முயற்சிகள்லாம் எடுக்கிறீங்க யங்ஸ்டர்ஸை ரீச் பண்ணுற வகையில்?
இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாமே டிஜிட்டலாக தான் இருக்காங்க. ஸோ நம்ம மோஸ்ட்டாக டிஜிட்டல் ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணிகிட்ருக்கோம். டிஜிட்டல் எப்படி பண்ணலான்னு இருக்கும்போது தான் இந்த Vikatan வந்து நம்ம கான்டெஸ்ட் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே இன்ஸ்டாகிராம் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மாக நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த ஆடியன்ஸை கனெக்ட் பண்ண எங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது.
ஸோ இன்னொரு கான்டெஸ்ட் கிளிக் அடிங்க பரிசை பிடிங்கன்னு சொல்லி அதுவுமே இளைஞர்களை கவர்ற வகையில் அந்த ஃபோட்டோகிராஃபி கான்டெஸ்ட் நடத்தியிருந்தோம். அந்த கான்டெஸ்ட் எப்படி போயிருந்துச்சு? ஸோ அதோட விஷயங்கள் எப்படி இருக்கு?
இது வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டே அன்னைக்கு இந்த கான்டெஸ்ட் பண்ணியிருந்தோம். இது எப்படின்னா, ஃபோட்டோ வந்து இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆகிட்டு, அதுவும் மொபைல் ஃபோட்டோகிராஃபி ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அதை நம்ம இன்னும் கொஞ்சம் எப்படி பெட்டராக இருக்கலாம், இன்னும் எப்படி நம்ம ப்ரொமோட் பண்ணலாம்னு நினைக்கும் போது Vikatan கூட சேர்ந்து நாங்கள் வேர்ல்டு ஃபோட்டோகிராஃபி டே அன்னைக்கு நாங்கள் இந்த காம்படிஷன் வச்சுருந்தோம். அந்த காம்படிஷனில் வின் பண்ண எல்லா கஸ்டமருக்குமே நாங்கள் மொபைல் ஃபோன் கொடுத்துருந்தோம். அது சந்தோஷமாக இருந்துச்சு.
ஸோ Sathya எப்போவுமே புதுசு புதுசாக நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பீங்க. இப்போ அடுத்து என்ன ஆஃபர்ஸ் வரப்போகுது, என்ன லான்ச்சஸ் இருக்குது சத்யாவில்?
நாங்கள் எப்போவுமே இந்த ஃபுல் மூன் டேன்னு பண்ணிகிட்டு இருக்கோம் மந்த்லி மந்த்லி. இப்போ நாளைக்கு ஃபுல் மூன் டே, நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. ஃபோன்லேருந்து ஐஃபோன்லேருந்து எல்லா ஃபோன்லேக்கும் ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லா ப்ராடக்ட்டும் ஆஃபர் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் Sathya ஷோரூம் விசிட் பண்ணி அந்த ஆஃபர்ஸை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
Sports விகடனும் சத்யாவும் இணைஞ்சு பாரிஸ் ஒலிம்பிக் சமயத்தில் நடத்தின குவிஸ் காம்படிஷனில் மூணாவது பரிசை வின் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ எப்படி இந்த கான்டெஸ்ட்டில் கலந்துக்கிட்டீங்க? ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் உண்டா? எப்படி வின் பண்ணீங்க?
நார்மலாகவே கொஞ்சம் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் உண்டு. ரெண்டாவது டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி அந்த மாதிரியான எக்ஸாமுக்கும் கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் போயிட்டு பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ ஆன்லைனில் எப்போவுமே Vikatan படிச்சுட்டு இருப்பேன். நார்மலாக நியூஸ்லாம் அதிகமாக போடுவாங்க, விவசாயம் சம்மந்தமாக அதிகமாக படிப்பேன். சைடில் விவசாயம் பார்த்துட்ருக்கேன். ஸோ இந்த ஆன்லைனில் பார்த்து கொஞ்சம் அட்டன் பண்ணதில் நல்ல ஒரு தேர்ட் ப்ளேஸ்க்கு வந்திருக்கான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இப்ப போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்களுக்குலாம் Vikatan பயனுள்ளதா இருக்குதா ரொம்ப?
கண்டிப்பாக ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. போட்டித் தேர்வில் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா அதிகமாக டெஸ்ட் எல்லாமே கண்டக்ட் பண்ணாங்க. லாஸ்ட்டாக குரூப் 4 கூட அதிகமாக கண்டக்ட் பண்ணாங்க. அட்டன் பண்ண டெஸ்ட்லாம் நல்லா இருந்தது. அது ஃபர்தர் எக்ஸாமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, நல்லா இருந்தது.
அடுத்து சத்யாவுக்கு வந்திருக்கிறீங்களா?
ஆமாம்.
முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்களா? கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. Sathya உண்மையாகவே எக்ஸ்பெக்டேஷன் பண்ணதை விட ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இனிமேலும் அடிக்கடி சத்யாவுக்கு வருவேன் பர்ச்சேஸ் பண்ண.
ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நம்மளோட ஃபோட்டோகிராஃபிக்கு வந்துட்டு வின் பண்ணியிருப்போம் நம்ம ஃபோட்டோக்கு. அதனால் நம்மளே போய் வாங்கிடணும், கண்டிப்பாக வாங்கிடணும் அப்படின்ட்டு ஃபீவராக இருந்தாலும் பரவாயில்லன்னு வந்துட்டேன்.
என்ன போட்டோ எடுத்தீங்க?
என்னோடய ஃபோட்டோ வந்து சன்செட்டு, இந்திரா நகரில் லொக்கேஷன்.
சன்செட்.
அதில் வந்துட்டு ஒரு சன்செட்டை வந்துட்டு ஃபோட்டோ எடுத்திருந்தேன்.
Vikatan ஃபாலோ பண்றது நீங்க?
ஆ, ஆமாம்.
விகடனும் சத்யாவும் இணைஞ்சு தொடர்ச்சியா நிறைய நல்ல நிகழ்ச்சிகளை வாசகர்களுக்காக கொடுத்துட்டு வரோம். அதுல ரொம்ப ரீசெண்டாக அமைஞ்சதான் இந்த பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் குவிஸ் காம்படிஷனும், அதன் பிறகு நடந்த அந்த கிளிக் அடிங்க பரிசை பிடிங்க அப்படிங்கிற அந்த போட்டோகிராஃபி காம்படிஷனும். இந்த ரெண்டு போட்டிகளுமே ரொம்பவே நல்லா போயிருந்துச்சு. இந்த போட்டிகளில் ஜெயிச்சு பரிசை பெற்றவங்களுமே ரொம்ப நெகிழ்ச்சியாக தங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. தொடர்ச்சியாக விகடனோட இணைஞ்சிருங்க. நன்றி.